This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாம்பழ ஜூஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பழத்தை எடுத்துகிட்டு எல்லா சைடும் உள்ள தொலியை சீவிக்கலாம். இது வந்து என்ன பழம் அப்படின்னா கிளிமூக்கு மாம்பழம்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இதில் உள்ள காயை வச்சு தான் நிறைய ஊறுகாய் செய்வாங்க. இந்த கிளிமூக்கு மாம்பழம் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரேட்டும் நல்லா கம்மியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து கிளிமூக்கு மாம்பழத்தில் தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு என்னென்ன மாம்பழம் கிடைக்குதோ அதில் நீங்கள் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். ஏன்னா மேங்கோன்றது இந்த ஒரு சீசனில் மட்டும்தான் கிடைக்கிறது. கண்டிப்பாக இந்த சீசனில் கிடைக்கும் போது அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ரெசிபிஸ் இருக்குது, ஒவ்வொரு ரெசிபியாக நான் வந்து போடுறேன். இப்போது வந்து இது ஜூஸ், இதை வந்து ஜூஸுன்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து மேங்கோ மில்க் ஷேக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து மேங்கோ வந்து நல்லா திக்காக தான் இருக்கும். அதை திக்காக குடிக்கும் போது ஸ்மூத்தி மாதிரி தான் இருக்கும், ஸ்மூத்தின்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா நல்லா அந்தளவுக்கு உரித்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கிடலாம். இங்கே பார்த்திங்களா, இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். நேராக கோடு போட்டுக்கோங்க எல்லா சைடுமே முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி மாம்பழம் வந்து இந்த சீசனில் கிடைக்கிறதுனால அதிகமாகவே சாப்பிட்லாம். இருந்தாலும் கொஞ்சம் வந்து மாம்பழம் சாப்பிட்ற அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து மாம்பழம் வந்து அதிகமாக எடுக்கும்போது வயிறு வலி வரும். அதனால் இது வெயில் நேரமாக இருக்கிறதுனால மாம்பழ பிரியர்கள் எல்லாருமே மாம்பழம் வந்து எடுத்துக்கோங்க, அளவாக எடுத்துக்கோங்க. அளவாக எடுத்துக்கும் போது தான் நமக்கு வந்து அதில் உள்ள பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம பாடிக்கு எதுவும் டேஞ்சர் ஆயிடாமல் பார்த்துக்கோங்க. அதனால் டெய்லி ஒரு மாம்பழம் சாப்பிட்டுக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னென்ன மாதிரி ரெசிபிஸ் இருக்கோ எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த சீசன் விட்டால் நமக்கு அடுத்த வருஷம் தான் இந்த மாதிரி மாம்பழம் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு மாம்பழம் தான் சேர்க்க போகிறேன். இதுவே வந்து நமக்கு வந்து 2 பேருக்கான ஜூஸ் வந்துடும். ஏன்னா இது வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நமக்கு இது வந்து இப்போ மொதல் மாம்பழம் சேர்த்துக்குவோம். நெக்ஸ்ட்டு வந்து மில்க் மேடு, இன்னும் சீனி, தண்ணி எல்லாமே நமக்கு சேர்க்கும் போது வந்து நமக்கு 2 பேருக்கான அளவு கிடச்சிரும். பழத்தோட சைஸை பொறுத்து தான். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்ததுனால ஒரு பழம் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் பழம், இந்த பஞ்சவர்ணம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பழம் எல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து 2 பழம் வச்சு கூட நீங்கள் ஜூஸ் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பால் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், மில்க் மேட் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு மில்க் மேட் வந்து சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து உங்களுக்கு இனிப்பு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு இனிப்பு வந்து தனியாக சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு ஸ்மூத்தி செய்யும் போது இந்த அளவுக்கு இனிப்பு இருந்தாலே போதும். இதுக்கு மேலே உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா ஜீனியோ எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். பார்த்தீங்களா, இதில் வந்து எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், பாருங்கள், கீழே ஊற்றினா கூட உழலை, அந்தளவுக்கு திக்காக இருக்குது. இது வந்து ஸ்பூன் போட்டு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க வந்து இதை மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை நமக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும், நாங்கள் ஜூஸ் மாதிரி குடிக்க போகிறோம் அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு அரை கப்லேருந்து 1 கப் வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கா. இது வந்து உங்களுக்கு ஜூஸாக குடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இந்த பக்குவத்தில் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்மூத்தி மாதிரி ஊற்றி நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு திக்காகவே இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து ஜூஸ் வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதுவே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான மேங்கோ ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ணலாம். இது வந்து நல்லா கெட்டியான பதத்தில் நான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் லிக்விடாக எடுத்திருக்கேன். நம்ம இந்த மாதிரி லிக்விடாகவும் குடிச்சிக்கலாம், இதே மாதிரி கட்டியாகவும் குடிச்சிக்கலாம். எப்படி குடித்தாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வீடியோ வேணால் Mathu Hema YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.